ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஜாப்பனீஸ் அனிமே சீரீஸான Doctor Stone Science Future season four episode டூவை தான் இன்றைக்குள்ள வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த எபிசோடில் நிறைய டீட்டெயில்ஸ், அதாவது தேவையில்லாத டீட்டெயில்ஸ் தான் இருக்கும். அண்ட் சில பணக்காரங்க யூஸ் பண்ணக்கூடிய ட்ரிங்க்ஸை பற்றி காமிப்பாங்க. எனக்கு அதை பற்றி சுத்தமாக தெரியாது. ஸோ கதையில் காமிக்கிறத வச்சு எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் உங்களுக்கு explain பண்ணுறேன். சரி வாங்க நம்ம இன்னைக்குள்ள கதைக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது Doctor Stone season four episode two. ஷிப்லேருந்து இவங்க கிளம்புறதுக்கு முன்னாடி செங்கோ என்ன பண்ணான்னு காமிக்கிறாங்க. அவங்க கிட்ட இருக்கிற கோதுமையை ஸ்ப்ரவுட் பண்ண வச்சு கொஹாக்காய் பாதை போட்டு அடி அடின்னு அடிக்கிற பீட் ஜூஸ் தயாராயிடுச்சு அப்படின்னு வா சொல்றா.
ர
அதுல கொஞ்சமா நம்ம ஹீரோ இப்போ ஈஸ்ட்டை மிக்ஸ் பண்ணி விடுறான். இப்போ இது தானவே கொஞ்ச நேரத்துல பீரா மாறிடும் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்றான். இதை இப்போ ஷிப்ல கொடுக்கவும் தான் எல்லாரும் என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க.
இருக்காங்க.
தனி வேல்யூ இருக்கு. பழங்காலத்துல ஈஜிப்ட்ல இதை தான் பேமெண்டாவே கொடுத்தாங்க அப்படின்னு நம்ம ஹீரோவை பார்த்தா நான் சரக்கு அடிக்கிற பழக்கம் இல்லை, நிறைய பேர் அடிக்காம தான் இருக்காங்க அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்றான்.
எஸ்வி ர
நானும் குடிக்க கூடாதான்னு ஸ்வீகா கேட்கவும் உனக்கு இன்னும் வயசு வரலன்னு சொல்லவும் எல்லாரும் ஜாலியா என்ஜாய் பண்ணும்போது நீங்க மட்டும் என்ஜாய் பண்ணாம இருக்கிறதா அப்படின்னு சொல்லி பிரான்ஸ்வா அப்படின்னு நம்ம கூப்பிடுவோம். என்ன பண்ணும் அப்படின்னு வா கேட்கறா. நான் ஆல்கஹாலிக் காக்டைல் செய்ய உங்களுக்கு ரெடி பண்ணி கொடுன்னு சொல்லவும் பிரான்ஸ்வா உனக்கு எதுவும் வேணா ஏன்ட்ட கேளு நம்ம ஹீரோ சொல்லவும் உங்க ஆஃபரை நான் ஏத்துக்கிட்டேன்னு அவ்வளோ தேவையான விஷயத்தை நம்ம ஹீரோட்ட சொல்றா. கம் சிரப்பை மேக் பண்றதுக்கு நம்ம ஹீரோ வீட் ஜூஸ் எடுக்கிறேன். சல்ஃபரிக் ஆசிட் அதுல ஆட் பண்ணுவோம். பாவி அந்த ஆசிட் வாயை மெல்ட் பண்ணிருமேன்னு கேட்டா கரெக்டான அளவுல யூஸ் பண்ணா எதுவும் ஆகாதுன்னு செங்கோ சொல்றான்.
ட
இதுல ஏதாச்சும் ப்ராசஸ் இருக்கோ கென்னு அவன் என்ன பாய்சனியா போட போறான் அப்படின்னு காசுக்கு பார்த்துட்டு இருக்கும்போது எக்ஸ்ட்ராவா இன்னும் நம்ம ஹீரோ ஏதோ ஒரு பாய்சன் பவுடர் போடவும் ஆனா பாவி அது பாய்சன் தானான்னு எல்லாரும் ஷாக் ஆகுறாங்க. அளவு தெரியாம போட்டாதான் பாய்சன். இந்த பிஹெச்பி பேப்பர்ல பாருங்க எந்த பிரச்சனையும் இல்ல. கம் சிரப் தயாராயிடுச்சுன்னு நம்ம ஹீரோ கொடுக்குறான். ஆட்டோட பாலை போய் உங்க சூடுபடுத்திட்டு இருக்காங்க.
ஓ
கார்ட் ரெடி பண்ணிருக்கீங்களா அப்படின்னு சொல்லி டைஜோ ஷாக் ஆகுறான். ஸோ இப்போ லாக்டிக் ட்ரிங்க் அப்படிங்கறது உங்களுக்கு கிடைச்சிடுச்சு. பிரான்ஸ்வா இப்போ நான் ஆல்கஹாலிக் காக்டெயில ரெடி பண்றா. ஸ்வீகாக்கு ஹெல்மெட் மாதிரி இருக்கிற ஒரு குக்கும்பரையும் சேர்த்து அதுல வச்சு கொடுக்குறா. இது டேஸ்டா இருக்கே அப்படின்னு ஸ்வீகா ரொம்ப ஹாப்பி ஆகுறா. லைட்டா புளிக்குதா ஆனாலும் இழிக்குது சூப்பர்னு வா சொல்லவும் ஆப்பிள் ஃபிளேவர்ல போட்டிருக்கீங்களா சூப்பர்னு யோசூரியா பாக்குறா. ஸ்வீகா மாஸ்க் மாதிரியே இது அழகா இருக்கேன்னு காசுக்கே கேட்கறாரு. அது சும்மா பாக்குறதுக்கு மட்டும் இல்ல, அதை உள்ள போட்டு குடிச்சு பாருன்னு சொல்லவும் ஸ்வீகா குடிச்சு இது வாட்டர் மெலான் டேஸ்ட்ல இருக்குன்னு சொல்லவும் ஆப்பிள் எப்படி வாட்டர் மெலான் ஃபிளேவருக்கு மாறுச்சு அப்படின்னு யுசுரியா யோசிக்கிறா. ஸ்வீகா கேரக்டர் explain பண்ணி அதுக்கேத்தது இந்த டூ சைடட் சன்ஷைன் தான் அப்படின்னு வா சொல்றா. சரக்கவா அப்படி சுத்தி சுத்தி மிக்ஸ் பண்றதுக்கோ சயின்டிஃபிக்கா ஏதோ ரீசன் இருக்குல்லன்னு குரோம் கேட்டா அப்பெல்லாம் எதுவும் இல்ல, மக்களோட மைண்டை ரிலாக்ஸ் பண்றதுக்கு தான் இந்த மாதிரி வித்த காட்டுறோம் அப்படின்னு பிரான்சுவா சொல்றா. சுக்காசா பாக்குறதுக்கு மொரட்டா தெரிஞ்சாலும் அவன் ஹார்ட்டை வித்தியாசமா இருக்கிற மாதிரியே அவனோட ட்ரிங்கோ கலரை கொடுத்தா ரெட் கலர்ல இருக்கிறது ப்ளூ கலரா மாறுது. என்னோட நாக்குக்கு தகுந்தபடி ஸ்பைசி கோலா அப்படின்னு வா கொடுக்குறா. கொஹாக்கோக்கு ஸ்பைசி சென்ட்ரல்லா நேச்சுரல் இன்கிரீடியன்ஸை வச்சு இவ்வளோ டேஸ்டா நம்மளால கிரியேட் பண்ண முடியுமான்னு கொஹாக்கோ பாக்குறா. அண்ட் செங்கோக்கு த்ரீ லேயர்டு லாட்டே, ஒவ்வொரு லேயரும் சயின்ஸை ரெப்ரசென்ட் பண்ணுது அப்படின்னு சொல்லி பிரான்சுவா சொல்றா. இதை ஒன்னாக்கி தானே குடிக்கணும், நம்ம ஹீரோ அதை மிக்ஸ் பண்ணி குடிச்சு பார்த்துட்டு டேஸ்டா இருக்கு அப்படின்னு சொல்றான். மாட்சுகாசே நீயும் எங்க கூட வந்து குடிப்பா அப்படின்னு சொல்லி கீன்றோ கூப்பிடுறான். என் மாஸ்டர் சாகிற வரைக்கும் அவர் ஃபைட்டிங் ஸ்பிரிட்டை விட்டு கொடுக்கல.
இந்த
வார்னிங்கும் இல்லாம ஒரு நாள் திடீர்னு வானத்துல இருந்து இது வந்துச்சு. மக்களும் ஈஸியா அதை யூஸ் பண்ற மாதிரி தான் அதை டிசைன் பண்ணப்பட்டிருந்தது. இந்த மாதிரி ஆயுதம் தப்பானவங்க கையில கிடைக்க கூடாது அப்படின்னு சொல்லி மாட்சுகாசேவோட மாஸ்டர் அவங்கள தடுக்க ட்ரை பண்ணியிருக்கான். அவனோட கை கல்லா மாறவும் மாட்சுகாசே டக்குன்னு அதை வெட்டி அவனை காப்பாத்தி கொண்டு போறான். இதுக்கு மேல என்ன காப்பாற்ற முடியாதுல்ல, ஹெவன்ஸியா நம்மளை இந்த மாதிரி பனிஷ் பண்ணணும். ஃபர்ஸ்ட் நான் இதை டிவைன் பனிஷ்மெண்ட்னு தான் நினைச்சேன். பட் ஒரு டிவைஸ் போதுமே எல்லாரையும் கல்லா மாத்துறதுக்கு.
எதுக்காக
எதுக்காக அது ஹியூமன்ஸ் யூஸ் பண்ற மாதிரி ஈஸியா இருக்கணும்? ஒருவேளை அந்த டிவைஸ்லாம் நம்ம யூஸ் பண்றதுக்காக செய்யப்பட்டதா? நான் எப்படி கஷ்டப்படுறேனோ அதே மாதிரி ஹெவன்ஸோ கஷ்டப்படணும்.
முட்டாளாக்கி
முட்டாளாக்கி இப்படி வேடிக்கை பார்க்கறதுக்கு நான் ஹெவன்ஸை சும்மா விட மாட்டேன் அப்படின்னு பேசிக்கிட்டே இப்போ அந்த லார்டு இறந்து போகவும் மான்சர் எல்லாரையும் போய் வெட்டுறான். ஒரு ஆர்மியவே தனியாளா இருந்து கொண்டிருப்பான். பட் இன்னும் நிறைய பேர் பெட்ரிஃபிகேஷன் லைட்டை தூக்கி போடவும் கையை ஃபர்ஸ்ட் கல்லாக்கி அந்த டிவைஸ் அதுல வரைஞ்சு வைக்கிறான்.
அவன்
என் மாஸ்டர் என்னால ப்ரொடெக்ட் பண்ண முடியல, பட் அந்த வைமேனை டிஃபீட் பண்ணி என் ரிவெஞ்சை நான் தீர்த்துப்பேன் அப்படின்னு அவன் சொல்லுவோம்.
உங்க
லைஃப்க்கு ஏற்ற மாதிரி கசப்போ இனிப்போ கலந்த ஒரு பியர் அப்படின்னு சொல்லி அவ கொண்டு வந்து கொடுக்குறா. ஒரு சிப் குடிச்சிட்டே அவன் மயங்கி விழுந்துருதான்.
ஒரு
கிளாஸ்க்கே மட்டை ஆயிட்டானான்னு எல்லாரும் ஷாக் ஆகுறாங்க. மாட்சுகாசு எந்திக்கும் போது தான் அவனுக்கு ஞாபகம் வருது. சுக்காசா உங்களை மீறி நான் ஸ்ட்ராங் ஆகணும், உங்க நெஞ்ச கொடுங்க நான் படுத்துக்கிடுதேன் அப்படின்னு பண்ணிருப்பான். வாரியர் உங்ககிட்ட அப்படி பண்ணிட்டேன் மன்னிச்சிருங்கன்னு சொல்லவோ பரவாயில்ல சார் கிடைச்சா இது சகஜம் தான் சுகாசா சொல்றான். இவங்க எல்லாரும் ட்ரைனிங் எடுக்கணும்.
மாட்
சுகாசாவை இன்னும் ஸ்ட்ராங் ஆக்குறதுக்காக ஒரு பர்சனை இவங்க வந்து ரிவைவ் பண்றாங்க. பேட்டில் ஸ்பெஷலிஸ்ட் சுகாசாக்கு இவன் தேவைன்னு சொன்னா ஆப்வியஸ்லி இவனை ரிவைவ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோவோ சொல்றான். ஹியோகா அவன் ஹெல்ப் தேவை அப்படின்னு சுகாசா சொல்றான். மாடர்ன் மார்ஷல் ஆர்ட்ஸை இவனுக்கு கத்துக்கூட அப்படின்னு மாட்சுகாசேவை கையை காமிக்கவும் எனக்கு ஒரு கண்டிஷன் இருக்குன்னு ஹியோகா சொன்னா என்ன ராஜாவாகணுமா நம்ம ஹீரோ கேட்டா இல்ல ரெண்டே பேரை மட்டும் ரிவைவ் பண்ணணும் அப்படின்னு நம்ம கேட்டுக்கிறேன். மார்ஸ் அண்ட் ஹோமராவை அவன் ரிலீஸ் பண்ண சொல்லி கேட்டிருக்கான். அவங்களும் சரின்னு ரிலீஸ் பண்றாங்க. மார்ஸு ஹியோகா கிட்ட கேட்டிருப்பான் அந்த கான்ட்ரியாரி ஸ்டைல் அதை எனக்கு கத்துக்கிடுன்னு சொல்லவும் சில பொண்ணுங்களாம் இங்க இருக்காங்களே அவங்க கிட்டயோ க்ளோஸ் ஆகணும்னு மார்ஸ் சொல்லவும் டீசெண்டா நடந்துக்கோ அப்படின்னு ஹியோகா சொல்றான். ஸோ பேட்டில் பண்றதுக்காகவே மத்த வாரியர்ஸ்லாம் ரெடி ஆயிட்டு இருக்காங்க. ஜீன்ரோ வந்து கீன்ரோவை தனியா கூட்டிட்டு போயிட்டு இருக்கான். அவங்க எல்லாம் ரொம்ப திறமையான ஆளுங்க அப்படின்னு சொல்லி இப்போ அவனை கூட்டிட்டு போய் கீன்ரோவோ தனியா பிராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கான். பரவாயில்ல கீன்ரோ நீ கோலையா எல்லாமே இம்ப்ரூவ் ஆயிட்டு இருக்க அப்படின்னு ஜீன்ரோவோ ஹாப்பி ஆகுறான். வைக்கிங்ஸ் கடல்ல டிராவல் பண்ணி போகும்போது அவங்களுக்கு டைரக்ஷனை காட்டுறதுக்கு சன் ஸ்டோன் அப்படின்னு சொல்லி ஒன்று அவங்க கிட்ட இருந்தது. ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி தான் கொலம்பஸே காம்பஸ் வந்ததுக்கு அப்புறம் தான் அமெரிக்காவை ரீச் பண்ணாரு. பட் அதுக்கு முன்னாடியே வைக்கிங்ஸ் அதை ரீச் பண்ணிட்டாங்க. என்னோட பொசிஷன் எந்த இடத்துல இருக்கு அப்படிங்கறத ஈவன் வெதர் மோசமா இருந்தாலும் அந்த சன் ஸ்டோன் காமிக்கும். பட் இந்த காலத்துல நம்ம கிட்ட ஜிபிஎஸ் இருக்கு. ஸோ அதை வச்சு ஈஸியா போயிடலாம் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்றான். நம்ம ஜிபிஎஸ் எப்படி ஒர்க் ஆகுதுன்னு கென் கேட்கவும் ஜப்பான்ல இருந்து யோரி கொடுக்குற கோஆர்டினேட்ஸ் தான் அப்படின்னு சொல்லி அவன் சொல்றான். சாண்ட் கிளாஸை வச்சுட்டு ஒரு மணி நேரத்துக்கு ஒரு ஷிப்பை இவங்க கான்டாக்ட் பண்றாங்க. குரோம் கடல் கடந்து அவ லவ் பண்ற பொண்ணுகிட்ட பேசுறான்னு எல்லாரும் பார்க்கும்போது இவ்வளவு தூரத்துல எல்லாம் நம்மளால கம்யூனிகேஷன் பண்ணி பேச முடியாது.
இது
ஜஸ்ட் ஃபோன் ரிங் ஆகும் அவ்வளவுதான். ரிங் ஆகும்போது ஓகே அதை நோட் பண்ணி வச்சுக்கிறேன். பன்னெண்டு பத்து மணி ஆயிடுச்சுன்னு சொல்லவும் இங்க ஒவ்வொரு செகண்ட்ஸையும் எண்ணிட்டு இருக்கான். நீ மூவாயிரம் வருஷத்தையே என்னென்ன ஒரு ஸ்டாப் வாட்ச் ஆச்சே அப்படின்னு கென் பாக்குறான். ஸோ ஜப்பான்ல இப்ப மணி பத்து. இவங்க போயிட்டு இருக்கிற இடத்துல சன் எந்த பொசிஷன்ல இருக்கோ அதை வச்சு இவங்க டயத்தை கண்டுபிடிச்சு சன்னோட பொசிஷன் இவங்க கப்பல் இருக்கிற பொசிஷனும் ஜப்பான்ல இருந்து வர்ற டைம் இதை வச்சு இவங்களோட லொகேஷனை கால்குலேட் பண்றாங்க. சன்னு தெரியிற வரைக்கும் நம்ம லொகேஷனை ஈஸியா கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு நம்ம ஹீரோ சொன்ன அடுத்த செகண்ட் வானம் இரண்டு மழை பெய்ய ஆரம்பிச்சிருது. செங்கு உன்னோட லக்கு மட்டும் ஏன்டா இப்படி இருக்கு, நீ எதை வாயை வச்சாலும் அது கெட்டதாவே நடக்குதே அப்படின்னு சொல்லி என் டென்ஷன் ஆகுறான். சன்னோட பொசிஷன் தெரியாம நம்ம எங்க இருக்கோம்னே தெரியாதுல்ல, அந்த சன்ஸ்டோன் நம்ம கிட்ட இருந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு ஸ்வீகா சொல்லவோ குரோமுக்கு ஏதோ ஒரு ஐடியா வருது. அறைக்குள்ள ஏதோ இருக்கவும் உன் கொரில்லா பவரை யூஸ் பண்ணி இதை எடுத்தான்னு சொல்லவும் குரோமுக்கு ஐடியா போட்டு குஹாக்குவோ அதை எடுத்து கொடுக்குறா. இது என்ன ஒயிட் ராக்குன்னு கேட்கப்போ இது வழியா பாருங்கன்னு காமிச்சா எல்லாம் டபுள் டபுளா தெரியுது. வச்சு யோரி என்ன பண்ண போறான்னு கேட்கப்போ இது ஒன்னும் யோரிக்கு கிஃப்ட் இல்ல அப்படின்னு குரோம் சொல்றான். ஒவ்வொரு நாளும் புது விஷயங்களை கண்டுபிடிக்கக்கூடிய ஒரு சயின்ஸ் யூசர் நானு அப்படின்னு சொல்லி இப்போ வெளியே கொண்டு போயிட்டு ஒரு சிம்பிள் மாதிரி அதுல ரெடி பண்ணி டபுளா தெரியக்கூடிய அந்த இமேஜ் சன்னு கிட்ட கரெக்டா வைக்கும் போது சிங்கிள் லேயரா ஃபார்ம் ஆகுது.
ஈவன்
மேகம் மறைச்சாலும் சின்ன சன்ரைஸ் வந்து லீக் ஆகும். எந்த இடத்துல வைக்கும் போது டபுள் இமேஜ் சிங்கிள் இமேஜா மாறுதோ அந்த இடத்துல தான் சன்னோட பொசிஷன் இருக்குன்னு இவங்க கண்டுபிடிக்கிறாங்க.
இது ஒரு
நேச்சுரல் பிரிசமா அப்படின்னு நம்ம ஹீரோ பாக்குறான். வைக்கிங்ஸோட கப்பல்ல இந்த கேல்சைட் நிறைய இருக்கிறத அவங்க கண்டுபிடிச்சாங்க. சன்ஸ்டோனுங்கிறது ஒன்றும் மேஜிக் டிவைஸ்லாம் கிடையாது, ஜஸ்ட் இந்த பிரிசம் தானே அப்படின்னு சொல்லி மத்தவங்க பாக்குறாங்க. ஓகே, வைக்கிங்ஸ் மாதிரியே நம்மளும் அமெரிக்காவை ரீச் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி உங்க ஜர்னி கண்டினியூ ஆகுது. குரோமோட ஆர்வம் தான் இதுக்கு காரணம் அப்படின்னு நம்ம ஹீரோவோ ஸ்மைல் பண்றான். ஸோ இப்படியே எல்லாரும் கண்டினியூஸா நாற்பது நாளைக்கு டிராவல் பண்றாங்க. போற வழியில ஒரு பெரிய ஐஸ்பர்க்கெல்லாம் இவங்க பாக்குறாங்க. நிறைய விஷயங்களே உங்களுக்கு புதுசா இருக்கு. ஃபைனலி ஹோமரா வந்துட்டு கைஸ் லேண்டை பாத்துட்டேன் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்றா. அப்படின்னா ஃபைனலி நம்ம அமெரிக்காவுக்கு வந்துட்டோம் அப்படின்னு சொல்லி எல்லாரும் ரொம்பவே ஹாப்பி ஆகுறாங்க. எந்த இடத்துலயும் இந்த எபிசோட் முடியுது. பீர் தயாரிச்சிருக்காங்கல்ல, அப்ப அதை யூஸ் பண்ணி தான் மத்தவங்கள ரிவைவ் பண்ணலாமே நீங்க யோசிக்கலாம். பட் இவங்களுக்கு ரிவைவல் ஃப்ளோட ரெடி பண்றதுக்கு ஆனா ஆல்கஹால் தேவை. கார்ன்ல இருந்து அதை நிறைய எண்ணத்தை ஈஸியா ரெடி பண்ணலாம். அதுக்காக தான் இவங்க அமெரிக்காவுக்கு காண தேடி வந்திருக்காங்க. ஃபைனலி இவங்க அமெரிக்காவை ரீச் பண்ணிட்டாங்க. என்ன நடக்க போகுது நெக்ஸ்ட் எபிசோட் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. Thank you for வாட்சிங். Bye guys. Next எபிசோட்ல மீட் பண்ணலாம்.